வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நமக்கு என்ன எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கலைஞர் டிவியில் பிளாக் அண்ட் ஒயிட்டாக ஓடுது. அதை அப்போ நம்ம எப்படி சரி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம இப்போ என்ன பண்ணலான்னா, செட்டிங்ஸுக்குள்ளே போகணும். செட்டிங்ஸுக்குள்ளே போய்ட்டு பிரைட்னஸ் வால்யூம்னு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த கலரு எஸ்ஒஎஸ்னு இருக்கு பாருங்க, அதில் ஆட்டோவில் தான் இருக்குது. என்னு நாலு புள்ளி நாலு மூணுன்னு இருக்குது. இதில் மாற்றி பார்த்தாலும் கலர் வரல. ஆட்டோவில் வச்சா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு கலர் வந்துடும். ஆட்டோவில் தான் இருக்குது, கலர் ஆனால் வரல. இப்போ நம்ம போர்டில் ஏதாவது கம்ப்ளைண்ட் இருக்கான்னு பின்பக்கம் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த டிவியோட பாட்டம் பார்த்தீங்கன்னா இதுதான். பின் எல்லாத்தையும் கட்டிக்கலாம். இந்த பாருங்கள், இது வந்து பா மாதிரி இருக்கு பாருங்க. இதுதான் அந்த போர்டு. இது வந்து கலைஞர் டிவி போர்டு தான். கலைஞர் டிவி போர்டில் ஒயிட் ரிமோட்டுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாடல் தான் அது. ஐசி வந்து இந்த பட்டை ஐசி போட்டிருக்காங்க பாருங்கள். இது கலர் ஃபால்ட்டுன்னா ஃபஸ்ட்டு என்ன ஃபால்ட் வரும்னா, இந்த கிறிஸ்டலில் ஃபால்ட் இருக்கும். அப்புறம் இந்த மெமரி ஐசி தான் வந்து எல்லாத்தையும் மெமரி பண்ணி வைக்கும். அதனால் இந்த மெமரி ஐசி ஃபால்ட்டாக இருந்தாலும் அந்த மாதிரி பிளாக் அண்ட் ஒயிட்டு கலர் பிரச்சனை வரும். இந்த பக்கம் உள் பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த கண்டென்சர்லாம் ஒன்றும் வீக்கான மாதிரிலாம் ஒன்றும் தெரியல, எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. இருந்தாலும் பின்பக்கம் போர்டோட பின்பக்கம் வந்து இதில் ஏதாவது ட்ரை சால்ட்டிங் இருக்கான்னு பார்க்கலாம். ட்ரை சால்ட்டிங் இதில் நான் எல்லாத்துலேயும் பார்த்துட்டேன். ட்ரை சால்ட்டிங்லாம் எதுவுமே இல்லை. இந்த ஐசி மெயின் ஐசிலையும் ட்ரை சால்ட்டிங்லாம் நல்லா பக்காவாக இருக்குது. இப்போ நம்ம பேசிக்காக செக் பண்ண வேண்டிய வோல்ட்டை ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நான் மல்டிமீட்டரில் டிசி இரநூறுல வச்சுருக்கேன். இப்போ பேசிக்காக வர வேண்டிய வோல்ட் எல்லாம் கரெக்டாக இருக்குன்னு செக் பண்ணி பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நூற்றி பதிமூணு. அடுத்த பின்னில் பார்த்தீங்கன்னா இது அதோட இதுதான். அடுத்து இருபத்தாறு வோல்ட்டு, அடுத்து பத்து வோல்ட்டு, அடுத்தது பதினேழு வோல்ட்டு ஆடியோ வோல்ட்டு. வோல்டேஜ் இதில் கரெக்டாக இருக்குது. அடுத்து மெமரி ஐசி செக் பண்ணிக்கலாம். Five volt five point two இருக்குது. அடுத்து நெகட்டிவ், அடுத்து ஃபைவ் வோல்ட்டு, அடுத்து ஃபைவ் பாயிண்ட் டூ இருக்குது. இதெல்லாமே நெகட்டிவ், இதில் வராது. இப்போ மெமரி ஐசிக்கு வோல்ட்டும் கரெக்டாக வருது. ஏன்னா டிவி ஆன் ஆகிடுது. டிவி ஆன் ஆகல வேறு ஏதாவது ஃபால்ட்டு அப்படின்னா நம்ம மற்ற இடத்துல வோல்டேஜ் எல்லாத்தையும் செக் பண்ணலாம். இதில் என்ன ஃபால்ட்டுன்னா கலர் மட்டும்தான், அதாவது பிளாக் அண்ட் ஒயிட்டில் ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால் நம்ம வேறு எந்த வோல்டேஜும் செக் பண்ண தேவையில்ல. மெமரி ஐசிக்கு வோல்ட்டு கரெக்டாக வருது. இந்த மெமரி ஐசியை மாற்றி பார்க்கலாம். மாற்றி பார்த்துட்டு இது அப்பயும் வரல, கலர் வரல அப்படின்னா இந்த கிறிஸ்டல் இந்த பின்பக்கம் பாருங்கள், மின்பக்கம் அந்த காட்டின பாருங்க. இதை மாற்றினீங்கன்னா உங்களுக்கு இந்த அஞ்சு பின் இருக்கு பாருங்க. இதை மாற்றினீங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு மெமரியை மாற்றி பார்க்கலாம். இப்போ அதில் மெமரி பார்த்தீங்கன்னா இந்த இடத்த இருக்குது. அந்த மெமரி வந்து அழகாக கைட்டி மா மாட்டுற மாதிரி தான், அதாவது ஹோல்டர் போட்டு வச்சுருக்காங்க. அதனால் இந்த மெமரியை கைட்டிட்டு நம்ம வேறு மெமரி ஒன்று மாற்றி பார்க்கலாம். இதை நம்ம இப்போ கைட்டிக்கலாம். இதை கைட்டும் போது நல்லா பார்த்து கைட்டணும், இல்லைன்னா பின்னு வளைச்சிக்கிட்டு போய்டும். அந்த நாலு பக்கம் ஈக்குவலாக கைட்ட வேண்டியது தான். இதுதான் அதில் இருக்க மெமரி. நம்ம சால்ட்ரிங் பண்ணுற மாதிரி இல்லை, ஈஸியாக வந்துருச்சு. சில இதில் சால்ட்ரிங் பண்ணியிருப்பாங்க அந்த நாலு எட்டு பின்னையும். இது நல்ல மாடலாக தான் இருக்குது. இதில் என்ன நம்பர் இருக்குன்னா இருபத்தி நாலு சி பதினாறு. இது உங்களுக்கு சரியாக தெரியல, இருபத்தி நாலு சி பதினாறுன்னு இருக்குது. இதுக்கு அதில் நம்ம இதே சேம் போர்டில் இருக்கிற ஒரு மெமரி ஒன்று கட்டியிருக்கேன். இந்த மெமரியை போட்டு பார்த்து கலர் வருதா என்னென்னு நம்ம இப்போ செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ நான் அந்த மெமரியை போட்டுட்டேன். இந்த மெமரி போடும்போது அதில் வந்து இந்த காடி மாதிரி இருக்கு பாருங்க. இந்த பொசிஷன் வந்து மாறாமல் கரெக்டாக போடணும். மாற்றி போட்டிங்கன்னா அது அப்புறம் ஷார்ட் சர்க்கியூட் ஆகிடும். இப்போ நம்ம அதை போட்டாச்சு. இப்போ நம்ம டிவி ஆன் பண்ணி கலர் வருதா என்னென்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போதைக்கு நம்ம மெமரி மட்டும் தான் மாற்றிருக்கோம். இது செட் ஆகலைன்னா அடுத்தது இங்கே இருக்கிற இந்த கிறிஸ்டல் மாற்றிக்கலாம். இப்போ மெமரி மட்டும் மாற்றி இது இதிலே சரியாகிடும், பார்க்கலாம். படம் வருதா என்னென்னு பார்ப்போம். இப்போ நம்ம அதில் டிவி ஆன் பண்ணிக்கலாம், என்ன ஆகுது பார்ப்போம். டிவி ஆன் பண்ணிட்டேன் பாருங்கள். பார்த்த உடனே படம் வந்துச்சு. இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இதை வந்து சரி பண்ணோம். இப்போ அந்த மெமரி போட்டும் படம் வரல, அதாவது கலர் வரல அப்படின்னா நம்ம அந்த கிறிஸ்டலை மாற்றலாம். இப்போ நமக்கு இதிலே படம் வந்துடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.